வணக்கம். All India RNU Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது கவலை அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆறாவது வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு பள்ளிகள் மூலமாகவே வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு 4 வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் தரைப்பாலங்கள் அனைத்தையும் உயர்மட்ட பாலங்களாக மாற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மாநில அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி உத்தரப்பிரதேச அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பது கவலை அளிப்பதாக உள்ளது என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சென்னை நந்தனத்தில் பிஜேபி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். வணக்கம் சென்னை என்று தமிழில் தமது உரையை தொடங்கிய பிரதமர், திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குடும்ப அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் தெரிவித்தார். நாட்டு நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு தாம் செயல்படுவதாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அவையில் கேள்வி எழுப்புவதற்கோ வாக்கு செலுத்துவதற்கோ பணம் பெற்றால் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்க எவ்வித தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்றும் அவர் கூறினார். தூய்மையான அரசியலுக்கு இது வழிவகுக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வாரிசு அரசியல் காரணமாக அமைச்சர் பொறுப்பை ஏற்றுள்ள ஒருவர் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்திருப்பதாக அவர் கூறினார். அந்த கருத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் பிஜேபிக்கான மக்கள் செல்வாக்கு அதிகரித்து வருவதாகவும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ள மக்களின் கூட்டம் உணர்த்துவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பேசிய பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, அடுத்த 25 ஆண்டுகளுக்கான திட்டங்களை பிரதமர் வகுத்து செயல்படுத்தி வருவதாக கூறினார். வரும் மக்களவைத் தேர்தலில் பிஜேபி 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பேசுகையில், கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக 16 லட்சம் கோடி ரூபாய் நிதியை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது என்றார். பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்படாது என மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு மகேந்திரநாத் பாண்டே கூறியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனியார் மயம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கூறும் கருத்துக்கள் அடிப்படை ஆதாரமற்றவை என்றார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் பொதுத்துறை நிறுவனங்கள் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பாரத மிகுமின் நிறுவனத்திற்கு கடந்த ஓராண்டில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணி ஆணைகள் கிடைத்துள்ளதாக திரு மகேந்திரநாத் பாண்டே கூறினார். முன்னதாக திருச்சி பாரத மிகுமின் நிறுவன வளாகத்தை பார்வையிட்ட அவர் பணியாளர்களுடன் கலந்துரையாடினார்.
ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ளார். சென்னை IITயில் நேற்று தொடங்கிய அகில இந்திய ஆராய்ச்சியாளர்கள் உச்சிமாநாட்டில் காணொலி மூலம் அவர் உரையாற்றினார். இதனை ஊக்குவிக்க பட்ஜெட்டில் சிறப்பு நிதித் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். செமி கண்டக்டர் துறையை விரிவுபடுத்த அரசு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். விரைவில் பாரத் செமி கண்டக்டர் ஆராய்ச்சி மையம் நிறுவப்பட உள்ளதாகவும் இது செமி கண்டக்டர் தொடர்பான சிறப்பு மையமாக செயல்படும் என்றும் திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறினார். அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை ஐயா வைகுண்டர் போதித்ததாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். ஐயா வைகுண்டரின் 192வது அவதார தின விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா ஆளுநர் மாளிகையில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், ஐயா வைகுண்டர் போதித்த சிந்தனைகளை செயல்படுத்தும் பணியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஈடுபட்டுள்ளதாக கூறினார். சனாதனம் என்றாலே அழியாதது என்றும் அதை யாராலும் அழிக்க முடியாது என்றும் திரு RN Ravi தெரிவித்தார். தமிழகத்தில் தரைப்பாலங்கள் அனைத்தையும் உயர்மட்ட பாலங்களாக மாற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மாநில அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 1281 தரைப்பாலங்கள் இருக்கிறது. இந்த தரைப்பாலங்கள் எல்லாம் உயர்மட்ட பாலம் ஆக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த 3 ஆண்டில் 1113 பாலங்கள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. ஏனைய எஞ்சிருக்கிற 128 பாலங்களும் இன்னும் ஓராண்டு காலத்திலேயே மொத்தம் ஆக 1281 பாலங்களை கட்டுகிற பணியில இந்த துறை சிறப்பாக ஈடுபட்டிருக்கிறது. அதேபோன்று பல்வேறு மாவட்டங்களில் இந்த 3 ஆண்டுகளில் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற 4 வழிச்சாலை, அந்த சாலை இன்றைக்கு பல்வேறு நிலையில பல மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசல்களில் நோன்பு கஞ்சி தயாரிக்க இலவச அரிசி வழங்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன்படி 7040 டன் அரிசி பள்ளிவாசல்களுக்கு வழங்கப்படும் என்றும் இதனால் அரசுக்கு சுமார் 27 கோடி ரூபாய் செலவாகும் என்றும் மாநில அரசு கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் வரும் கல்வியாண்டில் 6வது வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு பள்ளிகளிலேயே புதிதாக வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு 4 வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், 6ஆம் வகுப்பில் சேரும்போது தேவையான ஆவணங்களை பள்ளி தலைமை ஆசிரியரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த விவரங்கள் கல்வி மேலாண்மை தகவல் முறைமை தளத்தில் உள்ளீடு செய்யப்பட்டு வருவாய்த்துறையினருக்கு அனுப்பப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் பரிசீலித்து சான்றிதழ்களை வழங்குவார்கள் என்றும் இந்த வாய்ப்பினை மாணவர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தமிழகத்தில் அரசு போக்குவரத்துக் கழகங்களுக்கு 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்பட உள்ளதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். மதுரையில் 55 புதிய பேருந்துகளின் சேவையை அமைச்சர்கள் திரு சிவசங்கர் மற்றும் திரு மூர்த்தி தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சிவசங்கர், புதிய பேருந்துகள் BS6 சுற்றுச்சூழல் தரநிலை அடிப்படையில் தயாரிக்கப்படுபவை என்று கூறினார். நவீன பாதுகாப்பு அம்சங்களும் இந்த பேருந்துகளில் இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். 2015ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த திரைப்படத்திற்கான முதல் பரிசுக்கு தனி ஒருவன் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. பெண்களைப் பற்றி உயர்வாக சித்தரிக்கும் படமாக 36 வயதினிலே திரைப்படத்திற்கு சிறப்பு விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விருது வழங்கும் விழா சென்னையில் நாளை நடைபெறும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யாவுக்கு எதிராக போரிட யுக்ரைனுக்கு உதவுவது தொடர்பாக ஜெர்மன் ராணுவ அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியதாக கசிந்த ஆடியோ விவகாரம் தொடர்பாக ஜெர்மன் தூதரை நேரில் அழைத்து ரஷ்யா விளக்கம் கேட்டுள்ளது. நேபாளத்தில் நேபாள காங்கிரஸ் கட்சியுடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்துள்ள CPN கட்சித் தலைவரும் அந்நாட்டு பிரதமருமான திரு பிரசண்டா, முன்னாள் பிரதமர் திரு சர்மா ஒலியின் கட்சியுடன் கூட்டணி அமைப்பதாக அறிவித்துள்ளார். பிரான்ஸ் வெளியுறவு செயலாளர் ஆனி மேரி டெஸ்கோட்டிஸ் புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார். முசோரியில் உள்ள நல்லாட்சிக்கான தேசிய மையத்தில் பங்களாதேஷ் குடிமைப்பணி அதிகாரிகளுக்கான 2 வார திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டம் நேற்று தொடங்கியது. மத்திய அரசின் நடவடிக்கைகள் காரணமாக நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் நிலக்கரி உற்பத்தி 57.77% அதிகரித்துள்ளதாக நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு தளவாடங்களின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பது தொடர்பான 2 நாள் கருத்தரங்கை முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் மற்றும் பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு கிரிதர் அரமனே நேற்று புதுதில்லியில் தொடங்கி வைத்து உரையாற்றினர். கனரக எஞ்சின்களுக்கான மேம்பட்ட எரிபொருள் மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பை உள்நாட்டிலேயே உருவாக்குவதற்காக 3 பொதுத்துறை நிறுவனங்களுடன் பாதுகாப்பு அமைச்சகம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டியில் 3000 பயனாளிகளுக்கு 19 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி வழங்கினார். தேனி மாவட்டத்தில் வருவாய்த்துறை சார்பில் 1077 பயனாளிகளுக்கு சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜ்ஜீவனா வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சத்துணவு மையங்களுக்கு வழங்கப்பட்ட ISO தரச் சான்றிதழ்களை வாலாஜாபாத் மற்றும் குன்றத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். சென்னையிலிருந்து கோவைக்கு செவ்வாய்க்கிழமைகளில் இயக்கப்படும் வந்தே பாரத் சிறப்பு ரயில் வரும் 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் தேசிய நகர்ப்புற சுகாதாரத்திட்ட நிதியின் கீழ் கட்டப்பட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்தி. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி உத்தரப்பிரதேச அணியை வென்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்களூரு அணி 23 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தில்லியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி மும்பை அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது கவலை அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆறாவது வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு பள்ளிகள் மூலமாகவே வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு நான்கு வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் தரைப்பாலங்கள் அனைத்தையும் உயர்மட்ட பாலங்களாக மாற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலு தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி உத்தரப்பிரதேச அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.